Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்தமான கிட்ஸுங்க விரும்பி பார்க்கக்கூடிய வீடியோ தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆஹா, நீங்கள் எல்லாமே கெஸ் பண்ணிட்டீங்க தானே நான் சொல்கிறதுக்கு முன்னாடி? ஆமாங்க, இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்பெஷல் விளாக். அதுவும் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா அதிராம்பட்டினத்திலே ஃபேமஸான ரிச்வே ரெஸ்டாரண்ட்டை, அதுவும் family restaurant I love Richway ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் ஃபேமிலியாக வந்திருக்கேன். நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்கள் டேடியோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபேமிலிஸு என்னோட சேர்த்து 6ஆக வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோங்க. மொதல் நாளே எங்கள் மாமா மாமி புக் பண்ணிட்டாங்க ரிச்வே கார்டனில், இல்லாட்டி கிடைக்காதுங்க. ஸ்பெஷலாக புக் பண்ணி வச்சதுனால நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஆம்பியன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் வந்தோடனே நம்ம பிக்சர் வேண்டாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வெளியில் உட்காந்து சாப்பிட்றவங்களும் வெளியில் உட்காந்து சாப்பிட்லாம். அப்புறம் பிளேயிங் கிரவுண்ட் இருக்குது. அது போக இங்கே வந்து எங்களோட மாமி மாமா எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க, எங்கள் மம்மி டேடியோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் டேடியோட கூட ஒர்க் பண்ணுற காலேஜில் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸு, கிட்டத்தட்ட 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நட்பு இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு மேலே. ஏன் சொல்ல போனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த நட்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்ன வரையும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாருக்கும் எங்கள் மாமா தான் ட்ரீட் கொடுக்குறாங்க. அதுக்கும் மீன் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. மெனு சொல்கிறேன். ஆக்சுவலாக இது என்ன மீன் சாப்பாடுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மீன் வந்து காளை மீன், காளை மீன் ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து காளை மீன் குழம்பு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பீஸ் வந்துருந்துச்சு. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் குழம்பு 120 ருபீஸ். ஆனால் தரமாக இருந்துச்சு, ஒர்த்தாக இருந்துச்சு. ஒயிட் ரைஸு, அப்புறம் ஒரு ஃபுல் மீன் போட்டிருந்தாங்க. அதோட 2 கூட்டு ஐட்டம் வந்துருந்துச்சு, ஒரு பொரியல் ஐட்டம், ரசம், மோர் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ எல்லா மெனுவும் நம்மளுக்கு வந்து வச்சாச்சுங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் ரிஷான் வந்து அவருக்கு ரொம்பவே பிடித்தமான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டார், அது வந்துருச்சு. நான் வந்து இப்போ ஸ்பெஷலாக வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறது மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ், அதுதான் நான் வாங்கியிருந்தேன். அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்குன்னு காமிச்சிடுறேன், சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சிக்கன் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, இறால், அப்புறம் மட்டன், இது மூணும் மிக்ஸ் பண்ண ஃப்ரைங்க சூப்பராக இருந்துச்சு. மீன் குழம்புக்கு ஒயிட் ரைஸ் செமையாக இருந்துச்சு. அப்படியே அந்த காளை மீனை வச்சு அப்படி பிரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. இது வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அங்கே போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரிசானுக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குண்டா. அதுவும் ரிச்வேக்கு சொல்லவா வேணும், செம்ம டேஸ்ட்டு தான். இது எனக்கு வந்த ஃப்ரை. அதில் பாருங்கள் இறால் கிடக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் இருக்குது, அப்புறம் வந்து மட்டன் இருக்குது. இது சாஸ் வச்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே ரிஷானை கூட்டிகிட்டு வந்து வெளியில் அவரை வந்து ப்ளே பண்ண விட்டேன். அவர் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக ப்ளே பண்ணார். இந்த லீவில் ரிஷானுக்கு சம்மர் வெக்கேஷன்னா இது ஒரு தரமான வெக்கேஷனுங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான், சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளேஸ்க்கு வந்து இங்கேயும் நான் உங்களுக்கு விளாக் எடுத்து போட்டேன். ஆஹா, இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க, இதுக்கப்புறம் பீச்சுக்கு வந்தாச்சுங்க. அதிராம்பட்டினத்தில் பக்கத்தில் உள்ள ரொம்ப ஃபேமஸான புதுப்பட்டினம் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 o'clock கிட்ட வந்தோம். கொஞ்சம் வர்றப்ப லைட்டாக வந்து வெளிச்சம் இருந்த மாதிரி இருந்துச்சு. லவக்குன்னு அப்படியே கொஞ்சம் மகரிபாயிருச்சு, இருட்டாயிருச்சுங்க. ஆனால் இருட்டானாலும் நாங்கள் வரலை. பீச்சில் நல்லா அரைச்சிட்டு ஒரு 8, 8:30 போல் தான் வந்திருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பீச்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பீச் வந்து கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் ஆழம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக அலைகள் கூட இருக்கும். ஒரு நார்மல் தூரத்துக்கு நடந்து போயிட்டு அங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. இந்த மாடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, பசு மாடு. அதனால் அதையும் ஒரு நல்லா வீடியோலாம் எடுத்தேன். ஏன்னா நம்மளை ஒன்றும் செய்யலை, பக்கத்தில் தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அது பாட்டுக்கு வந்து நின்றுட்டு போயிருச்சு. இப்போ வந்து எங்கள் மம்மி ரிஷானை வந்து கூட்டிகிட்டு போய் நல்லா கடலில் விளையாட வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் ஆசையாகவும் நல்ல ஒரு அழகாகவும் இருந்துச்சு. ரிஷானுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு விளையாட விளையாட. ரொம்பவே ஜாலியாக ஹாப்பியாக விளாண்டுக்கிட்டு இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விளாண்டு முடிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உக்காந்துட்டாங்கங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 36 வருஷமாகவே நான் பிறந்து ஒரு வயசுலேருந்தே இந்த அதிராம்பட்டினம் ஊரில் இருக்கேங்க. இன்னமும் விட்டு பிரிய மனசில்லை. எங்கள் டேடி ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் மாமா மாமி எல்லாருமே, எங்கள் டேடியும் அப்புறம் எங்கள் மாமாவும் ரிட்டையர் ஆனாங்க. அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் எல்லா ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் இந்த பீச்சுக்கும் நெக்ஸ்ட்டு வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தது. வேறு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தோம், எங்கேயாவது வெளியில் கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி ரெசார்ட்டில் தங்குற மாதிரி போகலான்னு. ஆனால் போக முடியலை. நாங்கள் எல்லாருமே ஒன்றா ஒரு இடத்துல மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆனது எந்த ஏரியான்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். காலேஜ் வந்து அதிராம்பட்டினத்தில் ஒரே ஒரு காலேஜ் தான் இருக்குது, காதர் மொய்தீன் காலேஜ். ஏற்கனவே நான் ஒரு 2-3 வீடியோ போட்டுட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே பிஸ்மிலா காம்ப்ளெக்ஸ்ன்ட்டு ஒரு 4 மேலே 4 கீழே 4 வீடு இருந்துச்சுங்க. மொத்தம் 8 வீடு. அதில் வந்து 8 வீட்லேயுமே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கரண்ட்டாக ஒரு 5 ஃபேமிலி ரொம்பவே ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் எல்லாம் பீச்சுக்கு வந்திருக்கோம். மாஷா அல்லா, பீச்சுனாலே நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பினஸ் கொடுக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், மைண்டுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஊரில் பக்கத்தில் பீச் இருந்தால் நீங்கள் போய் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுவீங்க. எத்தனை தடவை பீச்சுக்கு போனாலும் நம்மளுக்கு அசராதுங்க, சலிச்சும் போகாது. இன்றைக்கி கூப்பிட்றீங்களா, உடனே நானாக பீச்சுக்கு உடனே கிளம்பி வந்துடுவேன். அந்தளவு பீச்சுக்கு போக போக மனசுக்கு நிம்மதியாகவும் ஆசையாக இருக்கும். அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச எல்லாரோடய போகிறதுக்கு இன்னுமே நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அதனால தான் எங்கள் மாமிமார் அக்காமாரோட சேர்ந்து இன்றைக்கி வந்திருக்கோம். வர்றப்ப என்னடா இன்றைக்கி ஒன்றுமே பீச்சில் வந்து சாப்பிடலன்னு நினைக்கிறீங்களா? பீச்சுக்கு வந்தாலே சாப்பிடாம போனால் எப்படி? எங்கள் கலீல் மாமா வந்து எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நல்லா சுட சுட சமோசாவும் அதிராம்பட்டினம் ஸ்பெஷல் சமோசாவும் அப்புறம் வந்து உளுந்து வடையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. சுட சுட அந்த பீச்சோட காற்றுக்கும் ஜில்லுன்னு ஒரு காற்றுக்கும் சாப்பிட்றதுக்கு செமையாக இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பாதாம் பால் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு ரிசானுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட்டான இந்த ஸ்ப்ரிங் ரோல், இந்த உருளைக்கிழங்குல ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ரிஷான் கேட்டார். அதையும் வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு ஒரு லைட்டாக ஒரு நம்மளுக்கு வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோங்க இந்த ஃப்ரைடே ஸ்பெஷல் அவுட்டிங்கை. இந்த வருஷம் எங்கள் டேடி வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்கன்னு தெரிஞ்சு அப்புறம் வந்து அதிராம்பட்டினத்துலேயே வெக்கேட் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரு கேள்விப்பட்டேன். அதனால இந்த வருஷம் லீவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அதிராம்பட்டினத்துலேயே இருக்கணுன்ட்டு நான் ஒரு கிட்டத்தட்ட 1.5 மாதம் அதிராம்பட்டினத்துலேயே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டேங்க. ரிஷானுக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்துட்டு அவனுக்கு எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னுமே ஒரு 2-3 ஆசைகள்லாம் இருக்குது. மந்தி பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினச்சி அது மனசார சாப்பிட்டாச்சு. சிக்கன் மந்தி, மட்டன் மந்தின்னு 2 மந்தி வாங்கி சாப்பிட்டாச்சு. அடுத்து எங்கே போகணுன்னு ஆசைன்னா நாகூர் தர்கா. அந்த தர்காவுக்குன்னா உள்ள ஒரு விசிட்டு ஒரு வீடியோ, நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் கடலில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போகணும். அந்த வேளாங்கண்ணி கடலுக்கு போகணுன்னு ஒரு ஆசைங்க. இது 2 ஏரியாவும் இந்த அதிராம்பட்டினத்தை விட்டு வெக்கேட் பண்ணுறக்குள்ளாட்டி கவர் பண்ணணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஃபேமிலியோடு சேர்ந்து போக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அப்புறம் வந்து ஃப்ரைடே ஸ்பெஷல் என்ன லஞ்ச் ரெசிபி எல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ எஃபெக்ட் போடுற எனக்கு நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் முக்கியங்க. நீங்கள் ஒரு ஸ்மைலிஸாவது கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்டில் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.